கொங்கு மண்டல மக்களின் அறுபது ஆண்டுகால கோரிக்கைகளில் ஒன்றான அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் பணிகள் துவக்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டத்தின் அவினாசி, அன்னூர் பகுதிகளில் வறட்சியை போக்குவதற்காக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய முதல்வர் காமராஜரால் பில்லூர் அணையில் இருந்து வீணாகும் நீரை அன்னூர் வழியாக அவினாசிக்கு வாய்க்கால் மூலம் கொண்டுவரும் திட்டம் தீட்டப்பட்டது. ஆனால் பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த திட்டம் நிறைவேற்ற முடியாமல் போனதாக தெரிவிக்கின்றனர் இப்பகுதி மக்கள்.
மழை காலத்திலிருந்து முப்பது டிஎம்சி தண்ணீர் வந்து வீணாக கடலில் போய் கலக்குது. இதுக்கு வந்து அத்திக்கடவு திட்டம் வந்து கொண்டு வந்தாங்கன்னா அந்த முப்பது முப்பது டிஎம்சி தண்ணீர் வந்து நம்ம சேமித்து தென்னை மரம் பனை மரமெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கும், விவசாயமும் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பனை மரம் தென்னை மரமெல்லாம் தண்ணி இல்லாமல் காஞ்சி போய் கிடக்குது. விவசாயமே இல்லை சுத்தமாகவே. போன தடவையுமே இதே மாதிரி தான் பதினாலு நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு மூணு கோடி ரூபா ஒதுக்கி ஒரு இது ஒரு அறிக்கை இது பண்ணுற தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றும் சொல்லலை, வரு வருங்கிறாங்க, ஒன்றும் வர மாதிரி தெரியல. மறுபடியும் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அத்திக்கடவு திட்டம் வந்ததுன்னா அவினாசி சுற்றி இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது கிராமத்துக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் வந்து நல்லா செழிப்புடனும் இருக்கும், விவசாயங்களும் சீராகும்.
தொடர்ந்து இப்பகுதி மக்களின் தீவிர முயற்சியால் இந்த திட்டம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அத்திக்கடவு அவினாசி திட்டம் என மாற்றப்பட்டு மீண்டும் ஆய்வு செய்யப்பட்டது. இருப்பினும் இந்த திட்டம் இருபது ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் திமுக ஆட்சியின் போது நாற்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை சார்பில் கள ஆய்வு நடத்தி அடையாள கற்கள் நடப்பட்டன. ஆனால் எந்தவித அறிவிப்புமின்றி பணிகள் நிறுத்தப்பட்டதால் மக்கள் கொதிப்படைந்தனர்.
போன வருஷம் நாங்கள் ஒரு பதினாலு பேர் உண்ணாவிரதம் இருந்தோம். எங்களுக்கு ஆதரவாக பல இடத்துல பல பேர் எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரதம். போன பிப்ரவரி எட்டாம் தேதியில் ஆரம்பித்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பன்னெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்தோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அதனால் இது ஒரு மக்கள் பிரச்சனையாக மாறினதுனால காரணத்தினால அரசாங்கம் அன்னைக்கு வந்து எங்களுக்கு மூணு புள்ளி இருபத்தி ஏழு கோடி ஒதுக்கிங்க, அரசாங்கங்களே வெளியிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆகியுமே அரசாங்கம் வந்து இந்த திட்டத்தை பற்றி பெரிய ஒரு கவனம் செலுத்தாத காரணத்தினால நாங்கள் திரும்பவும் வர்ற பத்தொன்பதாம் தேதி இன்னைக்கு பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு ஒரு மாபெரும் அடையாள உண்ணாவிரதம் அவிநாசியில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
இந்த திட்டத்தை நிறைவேற்றியே தீர வேண்டும் என வலியுறுத்தி அத்திக்கடவு அவினாசி திட்ட போராட்ட குழுவினர் கடந்த ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் பனிரெண்டு நாட்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் பதினான்கு பேர் ஈடுபட்டனர். இதன் பயனாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் கடந்த ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்று இந்த திட்டத்திற்கு மூன்று கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேலும் இந்த திட்டத்திற்கு மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் தேவைப்படும் என்றும் திட்ட மதிப்பீடு அறிவிக்கப்பட்டது.
மூணு புள்ளி இருபத்தேழு கோடி ரூபாய் ஒதுக்கியும் அரசிதழில் வெளியிட்டும் அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றுவதாக வாக்களி வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் கடந்த ஓராண்டாக அதை பற்றிய எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மீண்டும் ஒரு பெரிய உண்ணாவிரதத்தை வருகிற பத்தொன்பதாம் தேதி அரசை வலியுறுத்தி அனைத்து அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், அனைத்து மக்களோடு சேர்ந்து சாதி மத இன பேதமற்று அந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
இந்த திட்டம் அறிவித்து ஒரு வருட காலம் முடிவடைய உள்ள நிலையிலும் எந்த ஒரு பணியும் மேற்கொள்ளப்படாததால் வேதனையில் உள்ளனர் இப்பகுதி மக்கள். இதனையடுத்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு கடந்த ஆண்டு திட்டம் அறிவிக்கப்பட்ட நாளான இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்த அவினாசி அத்திக்கடவு திட்ட போராட்டக் குழுவினர் முடிவெடுத்துள்ளனர். Kathirvel, news seven Tamil, Tiruppur.